Swasika சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் பெத்தி திரைப்படத்தில் ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க தன்னை கேட்டதாகவும் அதற்கு நோ சொல்லியதாகவும் கூறியுள்ளார். அம்மாவாக நடிக்க எனக்கு தொடர்ந்து பல வாய்ப்புகள் வந்தன. அதில் எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க கேட்டதுதான். பெத்தி என்கிற படத்திற்காகத்தான் கேட்டார்கள். மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் படம் அது. ஆனால் நான் நோ சொல்லிவிட்டேன். இப்போது நான் ராம் சரண் அம்மாவாக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரம் வரும்போது நான் நடிக்கிறேன் என கூறியுள்ளார் Swasika. கடந்த ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளிவந்து அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்த திரைப்படங்களில் ஒன்று லப்பர் பந்து. இப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தவர் நடிகை Swasika. தென்னிந்திய அளவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் ராம் சரண். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த கேம் சேஞ்சர் திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறவில்லை.